ஹாய் sakalakala TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
Welcome to Sakalakala T V. வெறும் பத்தே நிமிஷம் இந்த வீடியோ முழுசா பாருங்க, உங்களுக்கும் இந்த பிசினஸ் பண்ணலாம்னு தோணலாம்.
இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக் இல்லை ப்ளீஸ் லைக் போட்டீங்கன்னா நிறைய நிறைய நண்பர்களுக்கு ஷேர் ஆகும். இது வந்து ஒரு படிக்காரக்கல். ஒரு கிலோ வந்து ஹோல்சேலில் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது ரூபாய்க்கு கிடைக்கும் இந்தியா மார்க்கெட்டில். பட் ஆனால் இது வந்து வேல்யூ ஆடட் பண்ணி இந்தியன் மார்க்கெட் நீங்கள் சேல் பண்ணீங்கன்னாக்கா ஒரு கிலோ நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவாய்க்கும் சேல் பண்ணலாம். இதே நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி முறையாக பேக்கிங்லாம் செஞ்சு பண்ணும்போது இதனோட வேல்யூ பார்த்தோன்னா ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கிடைக்குது ஒரு கிலோ. ஒருத்தனை ஏமாற வைக்கணும்னா வந்து அவனோட ஆசையை முதல்ல தூண்டணும் அப்படின்வாங்களே, அது மாதிரி வந்து இன்றைக்கி நிறைய பேர் எம்எல்எம் மார்க்கெட்டிங் அது இதுன்னு சொல்லி ஆசையை தூண்டி வேறு விதமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் நிலைக்காத பிஸ்னஸ். ஆனால் இதில் இந்த மாதிரி பொருள் வேல்யூ ஆடட் பண்ணுறதுலாம் என்றைக்குமே வந்து உங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களோட தலைமுறை தலைமுறை வாழ்ந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி பிஸ்னஸ் தான் இன்றைக்கி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சரிதானே? சரி பாஸ், உங்களுக்கே தெரியும் படிக்கார கல் alum stone சொல்லுவாங்க. இந்த படிக்கார கல் உண்மையிலே ஒரு இயற்கையான ஒரு கல். இது இந்தியாவில் எங்கெங்கே வெட்டி எடுக்கிறாங்கனாக்கா பஞ்சாப், குஜராத்து, கத்தியவார், அதாவது சௌராஷ்டிரா சொல்லுவாங்களா அங்கே, பஞ்சாப், இது மாதிரி சில இடங்களில் வந்து இந்த கல் வந்து நேச்சுரல் ஸ்டோன். அது alum stone சொல்லக்கூடிய இந்த படிக்கார கல். இந்த படிக்கார கல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஷேவிங் இடத்துல வந்து அந்த சலூன் ஷாப்பில் வந்து ஷேவ் பண்ணதுக்கப்புறம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து திருஷ்டிக்காக தொங்க விடுவாங்க. அது ஒரு மாதிரி அன்ஈவன் ஷேப்பில் இருக்கும், பார்த்துருப்பீங்க. கருப்பு கலர் கையில் கட்டி வீட்டுக்கு வாசலுக்கு முன்னாடி தொங்க விடுவாங்க. சரி, இதுதான் உங்களுக்கான அடையாளம் இல்லையா? இது மாதிரியான உங்களுக்கு அடையாளங்கள்லாம் ஏன் சொல்கிறேன், இந்த காலத்து டூ கே கிட்ஸ் ஆகட்டும் இல்லை வந்து அதுக்கப்புறம் பிறந்தவங்களாகட்டும் இதை பற்றி என்ன தெரிய வாய்ப்பு இல்லை. எல்லாம் பாடி ஸ்ப்ரே அது இது அடிச்சுக்கிட்டு சென்ட் அடிச்சுட்டு அப்படி போகிற பசங்களாக இருக்காங்க. ஏன்னா இதை போய் வெளியே போய் யாரும் கேட்கவும் மாட்டாங்க. ஸோ உங்களுக்கான ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு ஒரு பார்ட் டைமாவோ மற்றதாவோ இதை பண்ணணும்னு நினச்சி இது நல்ல பிஸ்னஸ் பண்ணலாமே. இந்த alum stone, இந்த படிக்காரம் வந்து ஒரு ஷேப் இல்லாமல் கண்ணா அப்படின்னா கல் எப்படி இருக்கும் அப்படி தான் கிடைக்கும். என்ன இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியா மார்ட்டில் நீங்கள் போனீங்கன்னாக்கா வந்து ஒரு கிலோவே பதினஞ்சு இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு கிடைக்கும் ஒரு கிலோவே. ஆனால் வந்து லாட்டாக வாங்கணும், அதான் வால்யூமில் வாங்கினா தான் கொடுப்பாங்க. சரி, இது என்ன பண்ணுறாங்க, எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க பாஸு, இது வந்து ஒரு நீர்க்கல்லுன்னு சொல்லுவாங்க. என்ன ஸோ இது வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி எப்படி ஷேப் ஆக்கணும்னு உங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கிற மாதிரி சொல்கிற பாருங்க. சர்ஃபேஸ் கிரே உங்களுக்கு வந்து இந்த கிரைண்டிங் மிஷின் இருக்குல்ல, அந்த கத்திலாம் தீட்டுவாங்களே, புரியுதா இருக்கா? ஸோ இப்போ இதில் எடுத்து என்ன பண்ணுவாங்க, கொடுத்து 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 திருப்பி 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 வச்சு இது வந்து நம்மளுக்கு என்ன திக்னஸ் வருமோ அந்த திக்னஸ்க்கு அந்த அளவுக்கு ஒரு சதுரமான ஷேப்புக்கு உருவாக்குவாங்க. மோஸ்ட்லி இது பார்த்தோன்னா வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் நூறு கிராம் வெயிட்டில் கிடைக்குது. இது இதோட திக்னஸ் எனக்கு தெரிஞ்சு என்ன ஒரு என்ன டுவெண்ட்டி எம்எம் இருக்கும். இதோட மெலிஸ்னால் ஃபிஃப்டீன் எம்எம்லாம் இருக்குது. அந்த மாதிரி நம்ம கிரைண்டரில் கொடுத்து நம்ம வந்து ஸ்கொயராக ஷேப் ஆகும்போது தூள்லாம் விழுதில்ல, அதெல்லாம் கூட வேஸ்ட் ஆகாது. அது எல்லாமே உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து எல்லா ப்ராசஸ்க்கும் தூள் வாங்குறவங்க ஆள் இருக்காங்க, ஓரளவுக்கு பொடிசார் வாங்குறதுக்கு ஆள், கிறிஸ்டலை வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க. இப்படி எல்லா பக்கமும் இது வந்து வேல்யூ ஆடட் பண்ணப்படுது. கடைசி ஒரு சின்ன ஒரு பீஸ் கூட நம்ம வீணாக போகணும்னு அவசியம் கிடையாது, எல்லாமே பணமாக்கப்படலாம்.
இதையும் தாண்டி பாருங்க இந்த மாதிரி விஷயங்கள். ஓகே, இது உள்ளேயும் ஆல்மோஸ்ட் இது இதே மாதிரி கல் தான் உள்ளே இருக்கும். ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க, அவ்வளோதான். சீக்கிரமாக கரையக்கூடியது, சில கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணிருப்பாங்க இல்லையா?
ஸோ இது மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் இந்த படிக்கார கல் வந்து வேல்யூ ஆடட் பண்ணப்படுது இல்லையா? நம்ம வீட்டில் வந்து இல்லைன்னு சொல்கிறோமே, எந்த ரூபத்துலேருந்து உள்ள உட்காந்துருக்கு பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் ரூம் ஃப்ரெஷ்னராக. ஸோ வந்து இதனுடைய நான் வாங்கக்கூடிய விலை நேரில் கடையில் போய் வாங்கினேன் பாருங்க, ஃபார்ட்டி ஃபைவ். இதோட பெருசாக இருக்குமா அது இல்லையா? ஒரே ஒரே சைஸாக ஃபார்ட்டி ஃபைவ், நாற்பத்தஞ்சு ரூபா. ஸோ இது வந்து நாட்டு மருந்து கடையில் விற்கக்கூடிய விலை நாற்பத்தஞ்சு ரூபா. இதை எம்ஆர்பியில் இதான் போட்டிருக்கு, இந்த விலை தான் கொடுக்குறாங்க. என்ன சில பேருக்கு ஒரு அஞ்சு ரூபா குறைச்சி கொடுக்கலாம். ஒரு கிலோவே ஒரு பதினஞ்சு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டு என்ன அது வந்து உங்களுக்கு வந்து இருபது மடங்கு லாபம். யோசிச்சு பாருங்க. இதோட கொடுமை அமேசானில் போய் பாருங்களேன், நூறு கிராம் வித்துட்டு போய் ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா இப்படிலாம் வித்துட்டு இருக்காங்க. வெறும் நூறு கிராம். என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? அதுக்கு இதுக்கு என்னடா டிஃப்ரென்ஸ்? குவாலிட்டி டிஃப்ரென்ஸா இல்லை வேறு ஏதாவது ஃப்ராக்ரன்ஸ் ஏதாவது ஆட் பண்ணுறீங்களா? மருத்துவ குணங்கள் ஏதாவது ஆட் பண்ணுறீங்களா? ஒரு மண்ணும் கிடையாது, வெறும் கல் தான். என்ன வேல்யூ ஆடட் பாருங்க, இவங்களும் வேல்யூ ஆடட் தான் பண்ணிருக்காங்க. உள்ளுக்குள்ளே பிரி பிரிக்கிறப்ப கவர் இருந்தது, பிளாஸ்டிக் கவர் இருந்தது, சேஃப்டிக்காக தண்ணி பட்டா கரைஞ்சிடுன்றதுனால மேலேயும் வந்து பண்ணிருக்காங்க. ரைட், ஓகே. இது விலை நியாயமான விலை, ஓரளவுக்கு வேலை இருக்குன்றதுனால லாபம் உட்பட நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. நீங்கள் எதுக்குடா கொண்டு வந்து நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறீங்க? ஏன் விற்கிறாங்க? வாங்குறதுக்கு ஆள் இருக்கு, விற்கிறாங்க. இதான் விஷயம். சரவணபவன், ஆனந்தபவன், சங்கீதா இது மாதிரி இடத்துல ஹோட்டலில் சாப்பிட்ற இட்லியும் இட்லி தான். நம்ம ரோடு கடை அக்கா சுத்தமாக பண்ணுறது இட்லியும் இட்லி தான். கரெக்ட் தானே? அதான் வேல்யூ ஆடட். இதை பற்றின விழிப்புணர்வு இந்தியாவில் எல்லார்கிட்டையும் எல்லார் வீட்லையும் இது இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா சத்தியமாக கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கிறது இருக்கா? இருக்கிறவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சமீப காலமாக இதை பற்றின விஷயங்கள் ஏதாவது இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை யூடியூப்லேயோ இல்லை யாராவது மருத்துவர் சொல்லியோ இல்லை உங்கள் உங்கள் வ உங்கள் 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 வழிமுறையை உங்கள் தாத்தா அப்பா இதெல்லாம் வந்து ஷேப் பண்ணும்போது யூஸ் பண்ணவோ உங்களுக்கு அது பழகிருக்கும். இந்த சதுரமான ஷேப்பை தாண்டி இதை வந்து குண்டு குண்டு சின்ன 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 ஒரு கோலி குண்டு சைஸுக்கு நெல்லிக்காய் சைஸுக்கு ஒரு பால் சாக்கு மூலியமாக என்ன இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆர்ஓ சிஸ்டம் இருக்குல்ல, அது வந்து ப்ரீ ஃபில்டரில் உள்ள உள்ளே போடுவாங்க. ஃபஸ்ட்டு செடிமெண்ட் ஃபில்டர் இருக்குல்ல, ஸ்பன் ஃபில்டர், அது உள்ளே போடுவாங்க. எஸ் ஆர் நோவான்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஆர்ஓ டெக்னீஷியன் இல்லை. ஸோ இங்கெல்லாம் வந்து இந்த படிகார கல் அந்த மாதிரி வந்து வேல்யூ ஆடட் செய்யப்படுது. என்ன சம்பாதிக்க எவ்வளோ வழிகள் இருக்குது பாருங்க நம்மளை சுற்றி. அந்த காலத்தில் கிணத்துல என்ன பண்ணுவாங்க, ஒரு மூட்டை மாதிரி கட்டி அப்படி அப்படி தொங்க விடுவாங்க, அப்படி உள்ள அப்படி தொங்கிட்டே கிடக்கும். என்ன அப்போ நான் வந்து அவங்களுக்கு கிணத்து தண்ணி வந்து தெளிஞ்ச நீராக கிடைக்கும், சுத்தமானதாக கிடைக்கும். சரி, இதை தாண்டி ஏன் வீட்டில் எதுக்கு நம்ம வந்து வெளியே கட்டி விட்றாங்கன்னா, இது வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு இது ஒரு பாசிட்டிவ்னு வச்சுக்கோங்களேன். அவனை அவங்ககிட்ட இருக்கிற அக்கல் ஸ்மெல்லு, நேர் வேர்வை ஸ்மெல், அவங்க கிட்ட இருக்கிற பாக்டீரியா கிருமிகளோட தான் உள்ளே வரும் இல்லையா? கால் கூட கழுவுறது நேரம் உள்ளே வந்துடும். ஸோ அது மாதிரி வரும்போது சில விஷயங்கள் தடுக்கப்படலாம், தடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷமாக மனுஷன் இதை பயன்படுத்திட்டு இருக்கான். என்ன இதோட மகத்துவம் உங்களுக்கு தெரியாமல் இது நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்ப்ரே அடிச்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்கோம். பாடி ஸ்ப்ரே, அந்த ஸ்ப்ரே, இந்த ஸ்ப்ரே, அதிலெல்லாம் கூட இது வேல்யூ ஆடட் பண்ணுறாங்க. இயற்கை சார்ந்த விஷயங்கள் பண்ணுறப்போ அவங்களும் சில பேர் எடுத்து இது வேல்யூ ஆட் பண்ணி ஸ்ப்ரேயில் ஆட் பண்ணுறாங்க. என்ன இருந்தாலும் இப்போ ஃபாரினில் பார்த்தா இது இது பற்றின விஷயங்கள் நிறைய அவங்க வந்து இந்த ஸ்ப்ரேயில் அடிச்சு அடித்து அக்கில் அன்றா அன்றா ஒன்றும் இல்லை பஸ். இது நீங்கள் எடுத்து தேய்ச்சி குளிச்சுட்டு வந்து தண்ணியில் நினச்சி தேய்ச்சி பாருங்கள், ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சத்தியமாக சொல்கிறேன், வேர்வை வராது, ஸ்மெல் வராது. வேர்வை ஓட்டையில் அடைக்கப்பட்டால் என்ன ஆகும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காது. இயற்கை சார்ந்த விஷயம் இது, ஒன்றுமே ஆகாது. என்ன நீ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி வேணா பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். பண்ணவங்க யாராவது கீழே ரிசல்ட் இருந்தால் கீழே சொல்லுங்கள். சும்மா ஸ்ப்ரேலாம் அடித்தா ஒரு அஞ்சு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தான் ஸ்மெல்லாக இருக்கும். நான் அதுவுமே வேறு கூட மிக்ஸ் ஆகாமல் வேறு விதமாக கிரியே இரிட்டேட்டிங் ஸ்மெல்லை கிரியேட் பண்ணும். இது அப்படி அப்படி கிடையாது. ஆஃப்டர் ஷேவ் வந்து தேய்ச்சிக்கிற மாதிரி தேய்ச்சிங்க, அவ்வளோதான், முடிஞ்சுது. இங்கே இது வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம வாங்குறோமே, அங்கே ஃபாரினில், யூஎஸில், கனடாவில் அங்கெல்லாம் போனச்சுலாம் கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஆயிரத்தி ரூபாய் வாங்கி கிடக்குறாங்க இந்திய ரூபாய் மதிப்பில் பார்த்தாக்க. எந்த ஒரு பிஸ்னஸுக்கும் ஒரு சின்ன முதலீடு இருக்கும். நான் இதுக்கான முதலீடு வந்து ஒரு சின்ன இடம், அதுக்கான அந்த கிரைண்டிங் மிஷினு, அதுக்கான உங்கள் கை தேர்ந்த ஒரு யாரோ யாரோ தொழிலாளி டெக்னீஷியன் இருந்தால் போதும். இல்லை நீங்களே பழக்கப்பட்டால் கூட ஜாக்கிரதையாக க்ளவுஸ்லாம் போட்டுட்டு பண்ணிங்கனாக்கா நீட்டாக ஷேப் வந்துடும் உங்களுக்கு. இந்த சில பேர் வந்து பார்த்தா அந்த ஹேண்ட் கிராஃப்ட்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க, உருவங்களை உருவாக்குவாங்க. அப்படிதான் உங்களுக்கு திறமை இருந்ததுன்னா இதெல்லாம் வேறு லெவலில் வேறு லெவல். இன்னும் சில பேர் பார்த்தா படிக்கார சோப் தயாரிக்கிறாங்க. இது என்ன பண்ணுறாங்க, அப்படியே போட்டு ஒரு பாத்திரத்தை போட்டு கொதிக்க விட்டு அதுக்கு தண்ணியும் ஊற்றி என்ன பண்ணுறாங்க, ஒரு கலக்கிட்டே இருக்கும்போது அது அது ஒரு நிலைக்கு வருது. அதை வடிகட்டி அதை எடுத்து என்ன பண்ணுறாங்க, ஸோ நார்மலான சோப்பு தயாரிக்க இது கூட மிக்ஸ் பண்ணி சில சில விஷயங்கள்லாம் மூலிகைகள், அதாவது இப்போ இந்த ஒரு மாத்திரை மாதிரி இருக்குமேனா, இப்போ அது பச்சை கலர் ஒரு மாத்திரை இருக்குமே, யூக்லிபிட்ஸ் மாத்திரை, அதெல்லாம் கூட மிக்ஸ் பண்ணி எதை பண்ணி பண்ணுறாங்க. யூடியூப்பில் போய் பாருங்கள். நான் இதை பற்றி தேடுதல் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு சொல்லணும்னு. இப் இப்படியெல்லாம் வேல்யூ ஆடட் பண்ணி சோப்பாக்கி அந்த சோப்பை கிட்டத்தட்ட நூற்றி எண்பது ரூபா இரநூறுவாய்க்கு விற்கிறாங்க. அதுவும் இதே சைஸ் இதே ஹண்ட்ரட் கிராம் உள்ளது. ஸோ இது ப்ரூஃபோடு காமிச்சிட்டேன். என்ன இந்த ஹண்ட்ரட் கிராம் வந்து வெறும் நாற்பத்தி ஏழு ரூபா நாற்பத்தாறு ரூபாய்க்கு விற்கிறவங்களும் இருக்காங்க. அதே சமயம் இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறவங்களும் இருக்காங்க, ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ வந்து பார்க்குற மனநிலை தான். இது ஒரு வேளை தரம் கம்மியாக இருக்குமோ, நல்ல குவாலிட்டியாக பேக்கிங்காக சூப்பராக இருக்குது, இது வாங்கினா நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமோ அப்படின்லாம் ஒரு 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 மைண்ட் செட்டு தான் இல்லையா? ஸோ வாங்கி அது இது உபயோகப்படுத்தி பார்த்தா ரெண்டும் ஒன்று தான்றது அப்புறமா தான் உணர்வாங்க. நான் வந்து ஒவ்வொரு வீடியோவிலும் இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராடக்ட் நான் சொல்லிட்டே இருக்கேன், வேல்யூ ஆர்டர் பண்ணி விற்கலாம் பண்ணலான்றத நான் வழியை சொல்கிறேன்னா உடனே என்ன பண்ணுற கமெண்ட்ஸ் வந்து இல்லை நேரில் ஃபோன் வந்து என்ன சொல்கிறாங்க, சார் இது இது எங்கே சார், யார் சார் வாங்கிப்பாங்க, இதுக்கான ரா மெட்டீரியல் எங்கே சார் கிடைக்கும், இது எப்படி சார் எங்கே சார் வச்சு உற்பத்தி பண்ணுறது, இப்படிலாம் கேட்குறீங்கல்ல.
தேடுங்க. வ- வழியை சொல்லி உங்களுக்கு நான் வந்து ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி இருந்து உங்களுக்கு தூண்டி விடுறேன். நான் நல்ல விஷயத்துக்காக, நீங்கள் சம்பாதிக்கணுன்றதுக்காக, எனக்கு வீடியோ போடணுன்றதுக்காக. சரியா? ரெண்டு கரெக்டு தானே? இருந்தாலும் நல்ல விஷயத்தை நான் சொல்கிறேன்ல உங்களுக்கு. அப்படி சொல்கிறப்ப நீங்களும் உங்கள் சைடில் முயற்சி எடுத்து இதுக்கான விஷயம் முழு முயற்சியில் நீங்கள் ஒரு ஒரு வாரம் இறங்குனீங்கன்னா, ஒரே ஒரு வாரம் இறங்குனீங்கன்னா மொத்த டீட்டெயில்ஸும் கையில் கிடச்சிரும்.
அப்படி நான் அயனிங் பிஸ்னஸ் சம்மந்தமான வீடியோ போட்டோம்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கூப்பிட்டு, சார் நான் பண்ணிட்டு இருக்க வந்து வீடியோ எடுங்க அப்படின்னாரு. இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தர ஒவ்வொருத்தர கூப்பிடும்போது இது எல்லாத்துக்கும் நமக்கு ப்ரூஃப் கிடைக்குது. எங்கன்ற முழு டீட்டெயில் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது எனக்கு. அடுத்த நேரில் போய் எடுத்த வீடியோவை கூடிய சீக்கிரம் போஸ்ட் பண்ணுறேன்.
இன்னும் சில பேர் இன்ஸ்டாகிராமில் சொல்கிறாங்க, இது பற்றின முழு டேட்டா நான் வச்சுருக்கேன், நான் எனக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்கள் அப்படின்னு அவங்க பணம் கேட்பாங்க. கரெக்டாக? ஏன்னா அவங்க எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கான பணத்தை நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் அதுக்கான மொ- மொத்த டேட்டா கொடுப்பாங்க. அந்த மொட்டை அந்த மொத்த டேட்டா கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கு ஈக்குவலாக இருக்கும். வேறு ஒன்றுமே அதில் இருக்காது. புரியுதுங்களா இல்லையா? அது நீங்கள் படித்து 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 எங்கள் பார்த்தா கடைசியில் பார்த்து ஜீரோ முதல்ல இருந்து திருப்பி நிற்பீங்க. அதுக்கு இந்த வீடியோ பார்த்தாவாது யூஸ்ஃபுல்லாக உபயோகமாக இருக்கும். இதை தாண்டி உண்மையிலே யாராவது உண்மையாக சில விஷயம் கொண்டு போய் சேர்க்குறேன், ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னாக்க அதுதான் இந்த வீடியோவை தாண்டி ஒரு சக்ஸஸ் இல்லையா? ஸோ உங்களை யாரெல்லாம் அந்த படிக்காத விஷயங்களை பற்றி நீங்கள் நாலேஜ் இருக்கீங்க, புதுசாக பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்ற ஐடியா இருக்குங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய கமெண்ட்ஸ் அடுத்தவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் அடுத்த ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு உங்களுடைய நாலேஜ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டு தானே? ஸோ அதனால் கமெண்ட்டில் இதை பற்றி நான் சொல்ல மறந்த நிறைய விஷயங்கள் இருக்கலாம், கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் நான் நிறைய தேவையில்லாத விஷயங்களாக பேசுகிறேன்னு நினைக்க வேணாம். எல்லாமே பிஸ்னஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு பாசிட்டிவாக சில மோட்டிவேஷனை கொண்டு போகணுன்னா நான் குதிரைக்கு கடிகாலம் கடிவாளம் கட்டின மாதிரி ஒரே மாதிரி ஃபோக்கஸாக கொண்டு போய் முடிக்க நான் என்ன ட்ரெயினரா இல்லை வந்து வேறு ஏதாவது பண்ணுறேன்னா? இப்போ நான் சொன்ன பிஸ்னஸ் எல்லாருக்குமே எல்லா நேரத்துலையும் செட் ஆகாது. யாருக்காவது ஒருத்தருக்கு ஸ்பார்க் ஆகும், அந்த ஒருத்தர் நீங்களாகவும் இருக்கலாம்.
இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத வீடியோ, பிரண்டை உப்பு எப்படி தயாரிக்கலாம், அதே மாதிரி ஆகாய தாமரையிலேருந்து எப்படி வந்து பேப்பர் தயாரிக்க முடியும், இதெல்லாம் வந்து என்ன வீட்டு டெமாலிஷ் பண்ண வேஸ்ட்லேருந்து எப்படி எம்சாண்டை நம்மளுக்கு நம்ம உருவாக்கிக்க முடியும், வெட்டி வேர் பிஸ்னஸ்ஸு, இது மாதிரி மதிப்பு கூட்டப்பட்ட கொட்டாங்கச்சியிலேருந்து எப்படி நம்ம வந்து வேல்யூ ஆட் பண்ண முடியும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள்.